அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து மூணாவது வார்டு, திருமையா கோயில் அருகில் பழஞ்செடி தெரு. இது வந்து பேரூராட்சியால் குடிநீர் தொட்டி அமை அமைத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை முறையாக பராமரிப்பின்றி இருக்கிறது. இதை நம் பேரூராட்சி கவனத்திற்கு கொண்டு சென்று அதனை சரி செய்து கொடுக்கும்படி நம்ம கேட்டுக்கொள்கிறோம், சமூக நல சார்பாகவும் இந்த தெருமக்கள் சார்பாகவும். இங்கே பார்க்குறது நீங்கள் பார்க்குறது வந்து கழிவுநீர் தேக்கத்தினால அதிகமாக கொசு உற்பத்திகள் ஏற்படுகிறது. இதனால் ஏதேனும் நோய் தொற்று ஏற்படும் அபாயமும் இங்கே நிலவுகிறது. கண்டிப்பாக இதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கவனிப்பார்கள் என்று இதனை பொதுமக்கள் பார்வைக்காக சமூக நலன் சார்பாகவும் தெருமக்கள் சார்பாகவும் இக்கோரிக்கையாக வைக்கிறோம். கண்டிப்பாக இன்றோ அல்லது நாளையோ இதை சரி செய்து கொடுத்தால் இந்த மக்கள் அங்கே அங்குள்ள மக்கள் இதனை முறையாக பராமரிப்பதாக உறுதியளித்திருக்கிறார் என்பதை சமூக நலன் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம நிற்கிறது வந்து மூணாவது வார்டு திருமையா கோயில் அருகிலே பழஞ்செடி தெரு. இது இரு தினங்களுக்கு முன்பு குடிநீர் தொட்டி சம்பந்தமாக ஒரு பதிவிட்டிருந்தோம். சமூக நலன் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும். அந்த கோரிக்கையை உடனே பரிசீலித்து பேரூராட்சி உடனே பரிசீலித்து அதனை சரி செய்து கொடுக்கும் முயற்சியை தான் இப்போ நம்ம பார்க்குறீங்க. இப்போ சரி செய்து இப்போ நாளைக்கே அல்ல இன்றைக்கே வந்து தண்ணி ஏறி நாளைக்கு பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வந்துடும். இதே போல் நம்ம ஊர் நம்ம கடமைப்பட்டு செயல்பட்டு எங்கெங்கே இதே மாதிரி ஒரு இது இருந்தாலும் செயல்படாமல் இருந்தாலும் அரசு கவனத்துக்கு கொண்டு போய் பேரூராட்சி நிர்வாகத்தை கவனத்துக்கு கொண்டு போய் நம்ம அதை செய்யக்கூடிய நம்ம கடமை. அதே போல் நம்ம செயல்படுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.